அத்தியாயம் 45, பிக்ஷுவின் மனமாற்றம். ஏற்கனவே மகேந்திர பல்லவர், சத்ருக்னன் ரெண்டு பேருமே காஞ்சிக்கு போறதுக்காக கிளம்பிட்டாங்க. போற வழியில அந்த பாறைகளை வேணா பார்த்துட்டு போவோம் அப்படின்னு மகேந்திர பல்லவர் சொல்றதுனால ஆயனரும் என்ன பண்றாரு, சத்ருக்னன் கூடயும் மகேந்திர பல்லவர் கூடயும் கிளம்புறாரு. மூணு பேரும் வாசல் வரைக்கும் வந்துட்டாங்க. மகேந்திர பல்லவர் தற்செயலா திரும்பி பாக்குற மாதிரி பாக்குறாரு. அங்க சிவகாமி நின்னுட்டு இருக்கிறா. உடனே சிவகாமி கிட்ட கேக்குறாரு, ஏமா சிவகாமி, நீயும் எங்க கூட வரியா அப்படின்னு. உடனே சிவகாமிக்கு கொஞ்சம் தயக்கமா இருக்கு, என்ன சொல்லன்னு தெரியல. அவ பதில் ஏதும் சொல்லாம நின்னுட்டு இருக்கா. உடனே ஆயனர் சொல்றாரு, வாமா சிவகாமி போயிட்டு வந்துடலாம், நீ இங்க தனியா உட்காந்து என்ன செய்ய போற அப்படிங்கிறாரு. அதனால என்ன பண்றா, சிவகாமியும் கிளம்பி போறா. சிவகாமி பதில் ஏதும் சொல்லாம அமைதியா நின்னதுக்கு ஒரு காரணம் இருக்கு. என்னன்னா, அவ கையில இருந்த அந்த சிங்க இலச்சினைய அவளோட பெட்டியில வச்சுட்டு திரும்பும் போது தூணுக்கு பின்னாடி காவி துணியை பாக்குறா. அப்போ அது பௌத்த துறவிதான் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறா. எப்படி அவ பௌத்த துறவின்னு முடிவு பண்றா அப்படின்னா, இன்னைக்கு காலையில அவங்க வீட்டுல குண்டோதரன் கதவை தட்டும் போது பேச்சு சத்தம் கேட்டுச்சு இல்லையா, அது வேற யாரும் இல்லை, நம்ம நாகநந்தி அடிகள் தான். குண்டோதரன் கதவை தட்டின உடனே அவங்க கூட பேசிட்டு இருக்கிற நாகநந்தி அடிகள், நான் பின்வாசல் வழியா போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. பின்வாசல் வழியா போன நாகநந்தி அடிகள் எதுக்கு திரும்ப வந்தாரு அப்படின்னு சிவகாமிக்கு ஒரே வியப்பா இருக்குது. இதே இது வேற சந்தர்ப்பமா இருந்தா கத்தி கூச்சல் போட்டிருப்பா. ஆனா காலையில அந்த பௌத்த துறவி கூட பேசினதுல இருந்து அவரை பத்தின தவறான எண்ணம் சிவகாமி மனசுல வள்ளுசா இல்லை. சிவகாமிக்கு அந்த பௌத்த துறவி மேல இருந்த சந்தேகங்கள் எல்லாம் நீங்கி அந்த பௌத்த துறவி மேல நல்ல எண்ணமே உண்டாகி இருக்கு அவர் காலையில பேசினதுக்கு அப்புறம். அப்படி என்ன பேசியிருப்பாரு அந்த பௌத்த துறவி? இந்த மாறுதலுக்கு என்ன காரணமா இருக்கும்? அவ்வளவு எளிதாக ஒரு பெண்ணை ஏமாற்றி விட முடியுமா? அல்லது நம்ப வைக்க முடியுமா? என்ன சொல்லி இருந்தா அந்த பொண்ணு நம்பி இருப்பா? இதுக்கு ரொம்ப மண்டைய போட்டு கசக்கி யோசிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. மிக எளிது பெண்களை ஏமாற்றுவதும் பெண்களை நம்ப வைப்பதும். நமக்கு ரொம்ப பிடிக்கிற ஒரு நபரோட பேரை சொல்லி அவங்க ரொம்ப ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொன்னா போதும், நம்ம ஏமாந்துருவோம். இதுதான் சிவகாமி வாழ்க்கையிலையும் நடக்குது. அந்த பௌத்த துறவி நாகநந்தி அடிகள் காலையில சிவகாமி கிட்டையும் அவங்க அப்பா கிட்டையும் சொல்றாரு, இந்த முட்டா ஜனங்க சொன்னதை கேட்டெல்லாம் மாமல்லரை பயந்தாங்கொள்ளி கோழைன்னு சொன்னேன், அப்படி சொன்ன நாக்க அறுத்துக்கிடலாமான்னு வருது. போர்க்களத்துல நானே பார்த்தேன், வீரத்துக்கு அர்ஜுனன்கிற பேச்சே கிடையாது, வீரத்துக்கு வீர மாமல்லன் தான் இனிமேல். இதை கேட்கிற சிவகாமிக்கு மனசு முழுக்க ஆனந்தம். அடுத்தால சொல்றாரு, அவரை போய் பெண்ணாசை பிடிச்சவன்னு சொல்லிட்டேனே, எந்த பெண்ணையும் கண்ணெடுத்தே பார்க்க மாட்டாப்லையாம் வீர மாமல்லன். அப்பேற்பட்ட உத்தம புருஷனை காதலனாக பெறுவதற்கு எந்த ராஜகுமாரி பாக்கியம் செய்திருக்காளோ அப்படின்னு அவர் சொல்ல சொல்ல சிவகாமிக்கு தன்னோட மகத்தான பாக்கியத்தை நினைச்சி மனசு நிறைஞ்சு இருக்கு. சிவகாமி பௌத்த துறவி ரொம்ப நல்லவருன்னு சொல்றதுக்கும் அவரை நம்புறதுக்கும் இந்த ஒரு விஷயம்தான் காரணம். பௌத்த துறவி மாமல்லனை ரொம்ப நல்லவரு அப்படின்னு சொன்னதுதான். அந்த நேரத்துல ஆயனர் நாகநந்தி கிட்ட கேக்குறாரு, அசோகபுரத்துல எங்களை விட்டுட்டு அப்படியே நீங்க காணாம போயிட்டீங்களே, எங்க போயிட்டீங்க அப்படின்னு கேக்குறாரு. அந்த வைத்தறிச்சலை ஏன் கேக்கீங்க? குண்டோதரன் கொண்டு வந்த ஓலையில என்ன எழுதியிருந்துச்சு தெரியுமா? துர்விநீதன் காஞ்சி மேல படையெடுத்து வாரான்னு எழுதியிருந்துச்சு. துர்விநீதன் பௌத்த சங்கத்தை சேர்ந்தவன், என் மேல ஒரு நல்ல மரியாதை உள்ள நபர். காஞ்சி மேல படையெடுத்து வராத, அது நல்லதில்லைன்னு தடுத்து நிறுத்தணும்னு நினைச்சிட்டு தான் அன்னைக்கு ராத்திரி குண்டோதரனோட குதிரைய கூட எடுத்துக்கிட்டு போனேன். ஆனா நான் போறதுக்கு முன்னக்கூட்டியே போர் நடக்க ஆரம்பிச்சிட்டு, அதுவும் தவிர மாமல்லன் போர்ல துர்விநீதனை ஓட ஓட விரட்டினதை பார்க்கணுமே, நான் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. துர்விநீதன் எங்க போனானோ, எப்படி இருக்கானோ, என்ன கதி அடைஞ்சானோ தெரியல அப்படிங்கிறாரு நாகநந்தி அடிகள். இப்படி மாமல்லரோட புகழ பௌத்த துறவி வாயால கேட்க கேட்க பௌத்த துறவி மேல சிவகாமிக்கு நம்பிக்கை அதிகமாயிட்டே இருக்கு. உடனே சிவகாமி அந்த பௌத்த துறவிட்ட கேட்கிறா, சுவாமி நீங்களும் எங்க கூடயே இந்த கிராமத்துல தங்கிருங்களேன் அப்படிங்கிறா. இங்க செவாலியர் நான் தான் அப்படின்னு பௌத்த துறவி நிரூபிக்கிறாப்ல. உடனே பௌத்த துறவி சிவகாமி கிட்ட சொல்றாரு, இல்லம்மா இல்ல, ஒரே இடத்துல தங்கி இருக்கிறது என்னோட தர்மத்துக்கு விரோதம். தென்னாடு இல்லைன்னாலும் இப்ப முந்தி மாதிரி இல்லம்மா, யாத்ரிகர்களுக்கு தகுந்த இடமே கிடையாது. தெற்கே இருந்து பாண்டியன் படையெடுத்து வாரான், வடக்கே இருந்து சளுக்கன் படையெடுத்து வாரான். உங்க ரெண்டு பேரையும் பத்திரமான இடத்துல விடணுமேன்னு தான் கவலைப்பட்டுட்டு இருந்தேன். புத்த பகவான் கிட்ட கூட வேண்டிக்கிட்டே இருந்தேன், இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல பாதுகாப்பான இடம் கிடைக்கணுமேன்னு. இந்த கிராமம் உங்களுக்கு தகுந்த இடம்தாம்மா. புத்த பெருமானுடைய அருள் இருந்துச்சுன்னா யுத்தமெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் உங்களை பார்க்கறேன் அப்படின்னு சொல்ற நாகநந்தி அடிகள், ஆயனரே அடுத்த தடவை நான் உங்களை பார்க்க வரும்போது அஜந்தா ரகசியத்தை கண்டிப்பா கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்றாரு. எங்க ஆயனர் அஜந்தா ரகசியத்தை மறந்து போயிருவாரோ, அது மேல இருக்கிற ஆசையை விட்டு ஒழிச்சிருவாரோ, பாறை சிற்போன்னு மாறிடுவாரோ அப்படிங்கிறதுல எவ்வளவு அழகா அந்த தூண்டில தூக்கி போட்டுட்டு போறாருன்னு பாருங்களேன். அடுத்த தடவை உங்களை பார்க்க வரும்போது அஜந்தா ரகசியத்தை கட்டாயம் அறிந்து கொண்டு வருவேன்னு சொல்றாரு. இவ்வளவு காணாதா ஆயனருக்கு? அதுக்கப்புறம் சிவகாமியை பார்த்து, சிவகாமி இங்கேயே உங்க கூட தங்கி உன்னோட தெய்வீக நடன கலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு எனக்கு ஆசைதான், ஆனா அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணுமேமா அப்படின்னு அந்த பௌத்த துறவி சொல்லும் போது அவரோட குரல்ல இருந்த கனிவு, சிவகாமியினோட உள்ளத்தை மாத்துது. இந்த சந்தர்ப்பத்துலதான் வாசல்ல குண்டோதரன் கதவை தட்டுற சத்தம் கேக்குது. நாகநந்தி அடிகள் நான் இப்படியே கிளம்பி போறேன் அப்படின்னு சொல்றவரு சிவகாமி கிட்ட சொல்றாரு, மறுபடியும் உங்களை பாக்குறேனோ என்னவோ, ஆனா நான் எங்க போனாலும் என்ன செஞ்சாலும் உன்னை மறக்கவே முடியாது, உன்னை மறந்தாலும் உன்னோட நடனத்தை மறக்கவே முடியாது அப்படின்னு கனிந்த குரல்ல சொல்லிட்டு போனாரு. அப்படி சொல்லிட்டு போனவரு திரும்ப ஏன் இந்த அறையில தூண் மறைவுல நிக்கிறாரு அப்படிங்கிற சந்தேகம், வியப்பு ரெண்டுமே சிவகாமிக்கு ஏற்படுது. சரி, சக்கரவர்த்தி போகட்டும், அவர்கிட்ட கேட்டுக்கிடுவோம் அப்படின்னு நினைச்சு அப்பாவை வழி அனுப்புறதுக்கு வெளியில வாரா. வாசல்ல நிக்கிற சிவகாமி கிட்ட நீயும் எங்க கூட வரியா சிவகாமி அப்படின்னு சக்கரவர்த்தி கேட்ட உடனே தூண் மறைவுல நிக்கக்கூடிய பௌத்த துறவிய நினைச்சுதான் சிவகாமி ஒரு கணம் தயங்கி நிக்கிறா. ஆனா ஆயனரும் சேர்ந்து கூப்பிட்ட உடனே அவ மறுக்க முடியாம அவங்க கூட கிளம்பி போறா. நாகநந்தி தான் திரும்பி வர்ற வரைக்கும் ஒருவேளை அங்கேயே இருக்கலாம் அப்படிங்கிற எண்ணமும் அவளோட மனசுல இருக்கு. நீங்க என்ன நினைக்கீங்க? இந்த பொண்ணு நினைக்கிற மாதிரி அந்த நாகநந்தி அங்க இருப்பாரா?